தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
ஸ்டாலினுடன் திடீர் சந்திப்பு, பார்க்கில் பேசியது இதுதான் OPS open talk. முதல்வர் ஸ்டாலின் லேசான தலைசுற்றல் காரணமாக கடந்த வாரம் Chennai அப்பல்லோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். ஒரு வார சிகிச்சைக்கு பின் உடல்நிலை தேறியதால் கடந்த 27ஆம் தேதி டிஸ்சார்ஜ் ஆகி வீடு திரும்பினார். அதன் பிறகு வீட்டிலேயே ஓய்வெடுத்த ஸ்டாலின் இன்று காலை தலைமை செயலகம் சென்று மீண்டும் பணிகளை கவனித்தார். முன்னதாக அதிகாலை வழக்கம் போல் அடையாறு பார்க்கில் வாக்கிங் சென்றிருந்தார். அதே பார்க்கில் ஓ பன்னீர்செல்வமும் வாக்கிங் வந்திருந்தார். இருவரும் சந்தித்தபோது நலம் விசாரித்துக் கொண்டனர். நெருங்கும் சட்டசபை தேர்தல், கூட்டணி பேச்சுவார்த்தை, பிரச்சாரம் என தமிழக அரசியல் களம் பரபரப்பாக இருக்கும் சூழலில் இவர்களின் சந்திப்பு கவனிப்பையும் பல்வேறு யூகங்களையும் ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து ஓ பன்னீர்செல்வத்திடம் கேட்டபோது,
நான் Chennai யில் இருக்கின்ற பொழுது தியாசபிக்கல் சொசைட்டியில் நடைப்பயிற்சி மேற்கொள்வது வழக்கம். அந்த நடைப்பயிற்சியின் போது அவரும் நடைப்பயிற்சியில் இருந்தால் வணக்கம் சொல்லிவிட்டு சென்றோம்.